இம்புட்டு நாள் செல்வி அவர்கள் கந்து வெட்டிக்காரி, யூடியூபர், அப்புறம் ஸ்ரீமதியோட மம்மி, எல்ஐசி ஏஜென்ட், இப்படி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது இன்றைக்கி போட்ட வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, செல்வி அவர்கள் ஒரு விவசாயி, ஃபார்மர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாலஞ்சு ஏக்கர் சொந்தக்காரி, டிராக்டர்லாம் வச்சுருக்காரு இந்த அம்மா. ஓகே, அதனால் இவர் விவசாயி சொல்லிக்கலாம். ஆனால் விவசாயின்னு சொல்லணுமா, இல்லை விவசாயிகளுக்கு எஜமானன்னு ஒருத்தர் இருப்பாங்க பாருங்கள், அப்படி சொல்லணுமா நமக்கு தெரியல. ஸோ ஏதோ ஒன்று, விவசாயியோ இல்லை விவசாயிகளுக்கு தலைவியோ இல்லை கொள்ளை கூட்டத்து தலைவியோ, ஏன்னா ஸ்கூலெல்லாம் கொள்ளடிச்சிருக்காரு, கொள்ளைக்காரின்னு கூட வச்சுக்கலாம் அந்த அம்மா பேர். அதாவது ஒரே ஒரு லேடி தான், பல முகங்கள் கொண்ட பன்முகம் கொண்ட செல்வி அவர்களை பாராட்டாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. சரி, இன்னைக்கு ஒரு கதை சொல்லியிருக்கார் செல்வி அவர்கள். அதாவது சிபிசிஐடி ரொம்ப நாள் இந்த செல்வியை பார்க்கல போல இருக்கு. அதனால் செல்வி அவர்களோட வீட்டோட அட்ரஸ் எங்கே எங்கே செல்வி எனும் ஒரு தலைவி இருந்தாரே அவர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற எல்லார்கிட்டையும் அட்ரஸ்லாம் கேட்டு செல்வி அவர்களை போய் மீட் பண்ணியிருக்காங்க. எப்போது? ஒரு பத்து நாள் முன்னாடி. செல்வி அவர்கள் அந்த சிபிசிஐடி அதிகாரிகளை பார்த்து கொண்டு மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு, இன்னாமன் ஸ்ரீமதி கேஸத்தான் தள்ளுபடி செஞ்சிட்டாங்களே, என்னத்துக்கு என்ன மறுபடியும் பார்க்க வந்திருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லுக்கு விட்டுக்கிட்டு, ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. வந்திருந்த சிபிசிஐடி அதிகாரிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லைங்க ஸ்ரீமதி கேஸு தள்ளுபடி ஆயிடுச்சு, ஆனாலும் இந்த ஸ்கூல் கேஸ், இந்த ஸ்ரீமதி கேஸு ஹாஸ்டல் இஷ்யூ இருக்கு இல்லையா, அது இன்னும் இருக்குது, ஃபினிஷ் ஆகலை. அதனால் உங்களை நாங்கள் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண பத்திரிக்கைக்கு வைப்பாங்க பாருங்கள், கல்யாண பத்திரிக்கை, அது மாதிரி சம்மனை கொடுத்து போயிருக்காங்க சிபிசிஐடி அதிகாரிகள். இப்போது செல்வி அவர்கள் இந்த ஹாஸ்டல் கேஸை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்காங்க. அவருக்கு என்ன கவலை என்றால், ஹாஸ்டல் கேஸில் கூட இந்த ரவிக்குமார் அவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சாரை வம்புக்கு இழுத்துட்டாரு செல்வி அவர்கள். அதாவது கார்த்திக் சார் ஏற்கனவே இந்த ஹாஸ்டல் ரிலேட்டட் இஷ்யூ பற்றி பேசியிருப்பார், ஸ்ரீமதி கேஸ் பற்றி பேசும்பொழுது. ஹாஸ்டல் ஆக்ட் படி ஃபஸ்ட் டைம் அஃபென்ஸ்னால், ஹாஸ்டல் ஆக்டுன்னு இல்லை, எந்த லா படி நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து மோஸ்ட்லி வந்து பெனால்ட்டி தான். ஏன்னா அது ஒரு சீரியஸ் அஃபென்ஸ் கிடையாது. ஹாஸ்டல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ஸ்ரீமதி வந்து தற்கொலை செய்து கொண்டாளா? கிடையாது. இது வந்து ஒரு ஸ்கூல் வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். ஸ்கூல் என்ன செஞ்சிச்சு, பாய்ஸ் ஹாஸ்டலில் ரிஜிஸ்டர் பண்ணிடுச்சு. ஆனால் கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் ரொம்ப எண்ணிக்கை கம்மியாக இருந்தது, இருபது பேர் தான் இருக்காங்கன்றதுனால ஸ்கூல் வந்து அதை வந்து அவங்க பண்ணணும்னு நினைக்கணுமா என்னன்னு அவங்களுக்கு தெரியல, அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இது வந்து ஒரு கொலை குற்றம் கிடையாது, இது வந்து ஒரு பெரிய குற்றம் கிடையாது, இது ஒரு சின்ன குற்றம் தான். இது வந்து நிறையா ஹாஸ்டல்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்ரீமதி கேஸ் நடந்த பொழுது தான் இப்போது ரெஜிஸ்டர் பண்ணாத ஹாஸ்டல்ஸ் எல்லாம் ஓடி போய் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. நிறைய ஹாஸ்டல்ஸ், ஸ்கூல் ஹாஸ்டல்ஸாக இருக்கட்டும், காலேஜ் ஹாஸ்டல்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் ஹாஸ்டல்ஸாக இருக்கட்டும், நிறைய ஹாஸ்டல்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாமலே ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது இதே தப்பை தான் வந்து இந்த ஸ்கூலு செஞ்சுருக்கு. ஓகே, இது வந்து இந்த ஸ்ரீமதி இறந்த ஒரு காரணத்தினால இது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆக்சுவலி இதை தெரிவித்த டீம் யார்? இந்த பொண்ணுக்கு ஏதாவது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்துச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அந்த இவங்க வந்தாங்க. வந்து அவங்க பார்த்துட்டு எந்த ஒரு தப்பும் நடக்கலை, ஸ்ரீமதிக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் நடக்கலை அப்படின்ட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த ஹாஸ்டல் ஏன் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலை, இது தப்பாச்சு, பை லா வந்து இந்த ஹாஸ்டல் ஆக்ட் படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், நீங்கள் இது பண்ணாமல் விட்டுட்டீங்க, ஸோ இதை வந்து நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணி புகார் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்த பர்பஸ் என்ன, அந்த பொண்ணுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஏதாவது நடந்துச்சா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வந்தாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக வந்தாங்க. வந்தவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல, சப்புன்னு ஒரே ஒரு மேட்ரு தான் கிடச்சிது, ஹாஸ்டல் ரெஜிஸ்டர் பண்ணல, அவ்வளோதான். இதுக்கு வந்து ஹாஸ்டல் ஆக்ட் படி ஓகே, இதுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அஃபென்ஸ்னால் பெனால்ட்டி தான், ஃபைன் தான். அதே மாதிரி இப்போ சில ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் போன்ற கண்ட்ரீஸ்லலாம் ஸ்மோக் பண்ணி அந்த அந்த சிகரெட் இருக்குல்ல, அதை தூக்கி போட்டாலே ஃபைன். நீங்கள் எங்கேயாவது குப்பையை தூக்கி போட்டீங்க ரோட்டில் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஃபைன். இந்த மாதிரி எங்கே நம்ம என்ன பண்ணாலும் ரகலை நம்மளுக்கு ஃபைன் போட்டுருவாங்க. அது மாதிரி நம்ம வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணுறோம், ரெஜிஸ்டர் பண்ணாமல் விட்டுட்டோம், இப்போ நீங்கள் டேக்ஸ் கட்டாமல் விட்டுட்டீங்க, ஜிஎஸ்டி டேக்ஸ் கட்டல அப்படின்னா பெனால்ட்டி தான் கட்டணும். இன்கம் டேக்ஸ் லேட் ஃபைலிங் பண்ணுறீங்க, அதுவும் பெனால்ட்டி தான் கட்டணும், ஃபைன் தான் கட்டணும். உங்களை பிடிச்சி நீங்கள் இன்கம் டேக்ஸ் நீங்கள் ஏன் லேட்டாக ஃபைல் பண்ணீங்க, ஜிஎஸ்டி ஏன் நீங்கள் ஃபைலே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பிடிச்சி ஜெயிலில் தூக்கி போட போகிறதில்ல. இதுவும் அதே மாதிரி ஒரு விஷயந்தான். இன்னொன்று, ஸ்கூல் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கு இல்லையா, ஸ்கூல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அந்த ஹாஸ்டலை தான் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணாமல் விட்ருக்காங்க. இது தப்பு அப்படின்னா கூட இதை வந்து பிடிச்சி ஜெயிலில் தூக்கி போடுற அளவுக்கு பெரிய அஃபென்ஸ் கிடையாது.
இது ஒரு ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு விஷயம். சொல்ல முடியாது, நீதிபதி அவர்களோட மூடை பொறுத்து இருக்குது. இவங்க பார்த்துட்டு சரி இதில் பெரிய தப்பாக நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் அஃபென்ஸ்னால் சும்மா கூட பெனால்ட்டி கூட இல்லாமல் கூட விட்டுருவாங்க. சொல்ல முடியாது, அது நீதிபதி அவர்கள் என்ன செய்வாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ ஒன்று ஃபைன் போடலாம், அப்படி இல்லைன்னா சிறை தண்டனை இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஏற்கனவே ஒரு நாலஞ்சு வாட்டி சொல்லி ஒரு மூணு வாட்டி சொல்லி திருப்பி திருப்பி அவங்க அதே அஃபென்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணாமலே விட்டுருந்தாங்க அப்படின்னா அந்த டைமில் வேணால் சிறை கிடைக்கலாம். அது ரெண்டு வருஷம் அப்படின்றது வந்து ரெண்டு வருஷம் தண்டனை கொடுக்க மாட்டாங்க. அது பதினஞ்சு நாள் தண்டனையாக இருக்கலாம் சிறை, இல்லை ஒரு மாதம் தண்டனையாக இருக்கலாம், இல்லை ரெண்டு மாதம் தண்டனையாக இருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒரு சின்ன டியூரேஷனாக கூட இருக்கலாம். ரொம்ப பெரிய தப்பாக இருந்துச்சுன்னா ரெண்டு வருஷம் தண்டனை இருக்கலாம். அது மேக்ஸிமம் தண்டனை தான். அதனால் இதுக்கு வந்து இந்த மாதிரி கேசஸ்க்கெல்லாம் சிறை வந்து ஒரு அவசியம் இல்லை. இது ஒன்றும் அவங்க வந்து என்ன தப்பு பண்ணணும்னு தப்பு பண்ணலை, அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அவங்க கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காங்க, அவங்களோட நெக்லிஜென்ஸ்ன்னு சொல்லலாம், கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காங்க. அப்படி தான் அவங்க அதை எடுத்துக்க முடியும். நீங்கள் இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கீங்க, ஸோ அதனால் நீங்கள் ஃபைன் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. இது காமன் சென்ஸ். இது வந்து இந்த பிரச்சனைன்னு கிடையாது, எல்லா பிரச்சனையும் நம்ம எல்லாருமே எல்லாருமே தப்பு பண்ணுறோம். ஏதாவது ஒன்று கட்டணும் அப்படின்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று கட்டணும் அப்படின்னா நம்ம வந்து கட்டாமல் விட்டுடுறோம். இபி பில் நம்ம கட்டலைன்னா என்ன பண்ணுவாங்க, ரெண்டு நாள் பார்ப்பாங்க. சரி நீ இபி பில்லே கட்டலையா, உன்னை வச்சு செய்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கரண்ட்டை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. நீ இங்கே இபி ஆஃபீஸ்க்கு வந்து பில்லை கட்டிட்டு அப்புறம் நீ வந்து கரண்ட்டை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, நீ இபி பில்லு கட்டலை அதனால் நான் உன்னை வந்து ஜெயிலுக்கு தள்ள போகிறேன் அப்படின்னு அதிகாரிகள் வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து சண்டை போட போகிறதில்ல. இது ஒரு காமன் சென்ஸ். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள், ஆனால் நம்ம செய்ய தவறுகிறோம் அப்படின்னும் பொழுது இதுக்கெல்லாம் ஃபைன் தான். இப்போ இபி பில் நீ ரெண்டு நாள் கட்டலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, இவங்க கரண்ட்டை பிடுங்கிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபைன் போடுவாங்க. சரி நீ இவ்வளோ அமௌண்ட்டு நீ கட்டணுமா, இதுக்கு ஃபைன் இதான், நீ கட்டிட்டு போ, உனக்கு கரண்ட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது வந்து ஒரு காமன் சென்ஸ். இப்போது இந்த ஸ்ரீமதி இறக்கவில்லை, ஆனால் இந்த ஹாஸ்டல் ஆக்ட் படி இந்த ஸ்கூல் தண்டனைக்குரியதுன்னு வச்சுப்போமே. அப்போ கூட என்ன செய்வாங்க, நீங்கள் ஸ்கூல் நீங்கள் ஹாஸ்டல் ஏன் ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னு கேட்பாங்க. ஃபைன் இருந்தால் ஃபைன் கட்ட சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு வேளை அவங்க ரெண்டு மூணு மாதம் பார்க்குறாங்க, ம அவங்க இன்னும் வந்து அது வந்து ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தாங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி அதே தப்பு, ரெண்டு மூணு வாட்டி வார்ன் பண்ணுவாங்க. நீ அதே தப்பு பண்ணுற அப்படின்னும் பொழுது அப்போ அதுதான் இது சிறை பற்றியே யோசிக்கணும். ஸோ வந்து ஸ்ரீமதி தற்கொலை செய்து கொண்டதுக்கெல்லாம் ஸ்கூல் ஏன் கஷ்டப்படணும்னு எனக்கு புரியல.
அந்த பொண்ணுக்கு வேறு ஏதாவது தப்பு நடந்துச்சு, அதன்படி இவர்களுக்கு பனிஷ்மெண்ட்னா அது வேறு. இப்போ அந்த பொண்ணுக்கு உண்மையாகவே யாரோ கொலை பண்ணிட்டாங்க, ஏதோ ஒன்று நடந்துடுச்சு அப்படின்னா அப்போ வந்து தண்டனைக்குரியவர்கள் யார் தப்பு பண்ணாங்களோ, யார் அந்த பொண்ணை என்ன பண்ணாங்களோ அதுதான் நம்ம எடுத்துக்கணும். யாருமே அந்த பொண்ணை பார்க்கல சாகும்போது, அதுவாக போய் குதிச்சுட்டு செத்து போச்சுன்னா ஸ்கூல் என்ன செய்யும்? இது வந்து காமெடியாக இருக்குது. சில பேர் ஸ்கூல் ஹாஸ்டல் ரிஜிஸ்டர் பண்ணல, அதுக்கு பனிஷ்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு கதை சொல்லிகிட்டு இருக்குங்க சில ஜென்மங்கள். இது ஒரு காமன், ஒரு நாட்டோட சட்டத்தை நீ ஃபாலோ பண்ணலை, இந்த லா இருக்குது, நீ ஏன் ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னு நீதிபதி அவர்கள் கண்டிப்பார்கள். நீங்கள் பண்ணது தப்பு, ஏன் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணல, ஃபைன் கட்டுங்க. மோஸ்ட்லி ஃபைன் தான் இருக்கணும். அப்படியே சிறை தண்டனை அப்படின்னா கூட பதினஞ்சு நாள் ஒரு மாதம் இவ்வளோ தான் இருக்கும். இது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பிரச்சனைகள்லாம் நீதிபதி அவர்கள் சிறை தண்டனையெல்லாம் கொடுப்பாங்கன்னு நான் நம்பலை. நீ பிக் பாக்கெட் அடிச்சியா, திருடினியா, அதுக்கு வேணால் உனக்கு சிறை தண்டனை ஓகே. இல்லை யாரோட பேரை நீ கெடுக்கிறியா, டிஃபேம் பண்ணி வைக்கிறியா, நாசம் பண்ணி வைக்கிறியா ஒருத்தவங்க பேரை, அதுக்கு வேணால் சிறை தண்டனை கொடுக்கலாம். இது யாரையுமே பாதிக்காத ஒரு விஷயம் அப்படின்னும் பொழுது இதுக்கெல்லாம் சிறை தண்டனை கொடுப்பார்கள் அப்படின்னு செல்வி அவர்கள் எதிர்பார்த்தா எந்த செவத்தில் போய் முட்டிக்கிறதுன்னு நமக்கு தெரியல. சரி, ஓகே. இப்போது செல்வி அவர்கள் தன்னுடைய கோபத்தை எல்லாம் கார்த்திக் சார் மீது தெளித்து விட்டிருக்கிறார். கார்த்திக் சார் சிபிசிஐடி சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டாராம், எஸ்ஐடி சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டாராம். என்னமோ கார்த்திக் சார் வந்து சிபிசிஐடியில் ஒரு மெம்பராக ஒர்க் பண்ண மாதிரியும் எஸ்ஐடியில் ஒரு மெம்பராக ஒர்க் பண்ண மாதிரியும் இந்த அம்மா கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு. செல்வி அவர்களே, நீங்கள் சொன்னதெல்லாம் நக்கீரன் சொல்லிச்சா இல்லையா? நீங்கள் சொன்னதெல்லாம் வந்து மற்ற யூடியூபர்ஸ்லாம் உளறிட்டு இருந்தாங்களா இல்லையா? அந்த ஸ்கூலில் பார்ட்டி நடந்தது, கேக்கு வெட்டினார்கள், அந்த பொண்ணை பத்து பேர் பதினஞ்சு பேர் இருபது பேர் ரேப் பண்ணாங்க, இந்த கதையெல்லாம் நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்களா ஒரு ஒரு யூடியூப்காரனும்? நீங்கள் என்ன கதை சொன்னீங்களோ அதை தான் அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ நீங்கள் வந்து சிபிசிஐடியை விட எஸ்ஐடி விட பெரிய ஆள் அப்படின்னு நாங்களாம் சொல்லிக்கலாமா? ஏன்னா சிபிசிஐடி எஸ்ஐடி சொல்கிறதெல்லாம் வந்து கார்த்திக் சார் சொல்கிறாரு அப்படின்னா நீங்கள் சொல்கிறத இத்தனை யூடியூபர்ஸ் கேட்டிருக்காங்களே, ஆல்மோஸ்ட் யூடியூப் முழுக்க உங்க நீங்கள் சொன்னதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நீங்கள் வந்து சிபிசிஐடியை விடவும் எஸ்ஐடியை விடவும் ரொம்ப பெரிய ஆள் தானே? அப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கும் இந்த யூடியூபர்ஸ்க்கும் என்ன கனெக்ஷன்? இப்போ கூட வளரிட்டு இருக்குங்க சில யூடியூபர்ஸ் உங்களுக்காக உங்களுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க போல இருக்கு. சில பேர் வந்து சரக்கு பாட்டிலை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் சிக்கனை வச்சுக்கிட்டு உங்களுக்காக போராடுறாங்க, ஸ்ரீமதிக்காக போராடுறாங்களா இவங்களாம். அந்த சரக்கு பாட்டில்லாம் வந்து ஸ்கூல் டீமை பற்றி தப்பாக பேசுது. அடுத்த வீட்டு பெண்களை பற்றி கேவலமாக பேசுகிற சில முகமூடி மனிதர்கள் எல்லாம் உங்கள் ஜால்ராக்கள் தான். அதுங்கெல்லாம் கேவலமாக பேசிட்டு உட்காந்துருக்கு. அப்போ எல்லாம் நீங்கள் சொல்கிறதானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் சிபிசிஐடியை விடவும் எஸ்ஐடி விடவும் பெரிய ஆள் தானே இன்னாங்க நீங்கள். சரி, ஏன் அவர் பேரை ஒழுங்காக சொல்லுங்களேன், கார்த்திக் சார் பேரா. அதை விட்டுவிட்டு உங்கள் பேரை செல்வின்னு தானே சொல்கிறார் அவர். நீங்கள் அவர் பேரை சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? குரங்கு, நாய், பன்னி, கழுதை, எருமை மாடுன்னு இப்படி அனிமல்ஸ் நேம்லாம் சொல்கிறீங்களே. உங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய குரங்குகள் இருக்கிறதா? குரங்கை பார்த்தால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏன் இப்படி அடுத்தவங்களை கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க? சாந்தி மேடம் அவர்களை நாய் என்று சொல்கிறீர்கள், எருமை என்று சொல்கிறீர்கள். என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஆ, உங்களை எல்லாரும் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்களா? நாங்களாம் யூடியூப்பில் பேசும்போது உங்கள் பேரை தானே சொல்கிறோம், செல்வி அவர்கள், செல்வி அவர்கள், செல்வி அவர்கள் அப்படி தானே பேசுகிறோம். நாங்கள் வந்து நாய் பேசிச்சு, பூதம் பேசிச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஒழுங்காக உங்கள் பேரை தானே சொல்லிகிட்டு இருக்கோம். மிஞ்சி மிஞ்சி போனால் சித்தின்னு சொல்லுவோம், அவ்வளோதான். வேறு ஏதாவது தப்பாக பேசுகிறோமா அவங்கள பற்றி? இல்லைல்ல. அப்புறம் என்னத்துக்கு அடுத்தவங்களுக்கு மரியாதையை கொடுக்க மாட்டேன்றீங்க நீங்கள்? எல்லாரையும் கண்டபடி பேசுகிறீங்களே. இப்போ ஸ்ரீமதி என்னென்னலாம் பேசி திட்டிருப்பீங்க? ம், ஸ்ரீமதிக்கு என்னென்ன அனிமல் நேம் சொல்லி அந்த பொண்ணை திட்டிருக்கீங்க இது வரைக்கும்? நீங்கள் வந்து அடுத்தவங்களை இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க, ஆனால் உங்களை மட்டும் கரெக்டாக பேசிடணுமா? சித்தின்னு சொல்லிட்டா உங்கள் கூட இருக்கிற ஜால்ராக்களுக்கு அப்படி பத்திக்கிட்டு வரும், பொத்திக்கிட்டு வரும். எல்லா சுதந்திர போராட்ட வீரர்கள் நினப்பு மனசுக்குள்ளெல்லாம். இதுங்களெல்லாம் ரோட்டில் போய் போராட சொல்லணும். யூடியூப்பில் உட்காந்து கதை சொல்லிட்டு உட்காந்துருக்குங்க. சரி, இப்போ உங்கள் பிரச்சனை என்ன? பதினஞ்சாந்தேதி இந்த ஹாஸ்டல் கேஸ் வருது. நீங்கள் ஸ்பெஷல் விஐபின்னு உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க சிபிசிஐடி. போய் ஜாலியாக கோர்ட்டை அட்டன் பண்ணிட்டு வாங்களேன். கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு அப்புறமா வீடியோ போடுங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, கார்த்திக் சாரும் நீதிபதி அவர்களும் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. அவர் சொன்னது ஹாஸ்டல் ஆக்ட் படி இதுதான் தண்டனை கிடைக்கும், மேக்ஸிமம் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. நீதிபதி அவர்களும் அந்த ஆக்ட் படி, அந்த லா படி அதற்கான தண்டனை என்னவோ அதைத்தான் அவர்கள் விதிப்பார்கள். இப்போ ஃபைன் இருக்குன்னா அந்த ஃபைனை விதிப்பாங்க. First time offence, first time தப்பு பண்ணுறாங்கன்னா மோஸ்ட்லி அது எல்லா கேசஸ்லேயும் ஃபைன் தான். அதுக்கப்புறம் தான் ரெண்டு மூணு வாட்டி ஃபைன் கட்டினதுக்கப்புறம் தான் சரி நீ திருப்பி திருப்பி அதே தப்பு பண்ணுறியா, இது ஹாஸ்டல் ஆக்டுக்கு மட்டும் பேசலை, எல்லா ஆக்டுக்கும் பேசுகிறேன், சரி திருப்பி திருப்பி நீ அதே தப்பு பண்ணுறியா அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேக்ஸிமம் தண்டனை ஒரு ஒரு தண்டனைக்கும் ஒரு ஒரு நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, திருடுறாங்க, பிக் பாக்கெட் அடிக்கிறாங்கன்னா அதுக்கு மேக்ஸிமம் தண்டனைன்னு இருக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு இருக்கும் அந்த தண்டனை தான். அது ஒரு மாதத்துக்கு தண்டனை கூட கொடுத்துட்டு போகலாம் அந்த நீதிபதி அவர்கள்.
இது வந்து ஒரு ஒரு கேஸுக்கும் ஒரு ஒரு லாக்கும் ஒரு ஒரு தப்புக்கும் நம்ம செய்கிற ஒரு ஒரு தப்புக்கும் என்ன தண்டனை அப்படின்னு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டு தான் சொல்கிறது, சரியா? ஸோ ஹாஸ்டல் ஆக்ட் படி ஸ்கூல் தப்பு செஞ்சுருக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை. அதுக்கும் உங்கள் ஸ்ரீமதி இறந்ததுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. இப்போ அந்த பொண்ணு இறக்கலைன்னா கூட சில பேர் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்கூலாக செக் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க ரெஜிஸ்டர் பண்ணலன்னா அப்பயும் மாட்டுவாங்க. ஸோ இப்போ வந்து ஸ்ரீமதி கேஸில் வந்து வேறு ஒரு டீம் வந்து செக் பண்ணும்பொழுது ஸ்ரீமதி ஏன் இறந்தா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக வந்தவங்க ஹாஸ்டல் நீங்கள் ஏன் ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயாச்சு. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிடுச்சு. இதோட ஸ்ரீமதி கேஸ் முடிஞ்சிடுச்சு. இனிமேல் நீங்கள் அப்பீல் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. சரி செல்வி அவர்களே, இன்னும் பல விஷயங்கள் பேச வேண்டி இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.